என் நேயத்திற்குரிய அம்பாறை மாவட்ட மக்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆய்போவான். இம்முறை புதிய ஜனநாயக முன்னணி என்கின்ற கட்சியிலே சிலிண்டர் சின்னத்தில் 10ஆம் இலக்கத்தில் நான் போட்டியிடுகின்றேன். கடந்த 2020இல் முதலாவதாக பாராளுமன்றத்திற்குள் பிரவேசித்திருந்தேன். 9வது பாராளுமன்றத்திற்குள் என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த தேசம் ஒருபோதும் இல்லாத அளவிற்கு பொருளாதார சிக்கலை சந்தித்ததும் கொரோனா போன்ற தாக்கத்திற்குள்ளானதும் இந்த 9வது பாராளுமன்றத்தில் தான். ஏறத்தாழ 4 வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறேன். இந்த 4 வருடங்களில் இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியிலும் கிடைத்த ஒரு சொற்ப காலத்திற்குள் பல்வேறு உரிமைசார் அபிவிருத்திசார் பிரச்சினைகளை முடித்திருக்கிறேன் என்ற ஆத்ம திருப்தி என்னிடம் இருக்கிறது. மீண்டும் 2024ஆம் ஆண்டு ஏன் தேர்தல் கேட்க வேண்டும் என்ற அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்வதற்குத்தான் இந்த காணொலி. நான் ஊடகத்துறையில் பணியாற்றிய போதே இந்த அம்பாறை மாவட்டத்தில் இந்த நிலம் சார் பிரச்சினைகள் தொடர்பான ஈடுபாடோடு இருந்தேன். குறிப்பாக HEO என்கின்ற அடலார் என்கின்ற ஒரு நிறுவனம் அம்பாறையில் இயங்கி வருகிறது. அம்பாறை மாவட்ட முஸ்லிம்களினுடைய காணி பிரச்சினைகள் தொடர்பான ஆவணங்களை தொகுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த காணி சொந்தக்காரர்களுக்கு பல்வேறு விதத்திலும் உதவி புரிந்த ஒரு நிறுவனமாக இந்த HEO நிறுவனம் இயங்கியது. ஊடகத்துறையில் பணியாற்றிய போதே இந்த HEO நிறுவனத்திற்கான ஆலோசகராக நான் கடமையாற்றியிருக்கிறேன். எனவே ஊடகத்துறையில் இருக்கும்போதே இந்த காணி விடுவிப்பு தொடர்பான என்னுடைய செயற்பாடுகள் இருந்திருக்கின்றன. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரானதன் பிற்பாடு இந்த காணி விடுவிப்பிலே கணிசமாக பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தோடு நான் இயங்கினேன். குறிப்பாக 2006ஆம் ஆண்டு கெசட், 2010ஆம் ஆண்டு கெசட், 2014ஆம் ஆண்டு கெசட் வர்த்தமானி ஊடாக வைல்ட் லைஃபாலும் ஃபாரஸ்டாலும் சுவீகரிக்கப்பட்ட அம்பாறை மாவட்ட மக்களினுடைய பெரும்பான்மை முஸ்லிம்கள், ஒரு சில தமிழ் சிங்கள மக்களினுடைய காணி பிரச்சினைகளை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 4562 குடும்பங்களுக்கு சொந்தமான 15,000 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் செய்கை பண்ணக்கூடிய சூழலில் இருந்தாலும் வைல்ட் லைஃபாலும் ஃபாரஸ்டாலும் அபகரிக்கப்பட்டு அந்த காணி சொந்தக்காரர்கள் உள்நுழைய முடியாத ஒரு பெரும் தடை இந்த நாட்டில் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட தான் பெற்ற குழந்தையை தன்னிடம் ஒரு தாயிடமிருந்து பிரித்ததற்கொப்பதான ஒரு செயல் அது. நான் உலகத்தில் இருக்கிற போதே ஃபைல்களோடு பல பேர் வருவார்கள். எங்களுடைய காணி ஆவணங்கள் இருக்கிறது, எங்களை செய்கை பண்ண விடுகிறார்கள் இல்லை, நாங்கள் போவதை அனுமதிக்கிறார்கள் இல்லை என்று போராடுவார்கள். நான் கேள்வியுற்றிருக்கின்றேன், மர்ஹூம் MHM Ashraf அவர்கள் இருக்கிற போது திகவாப்பி காணி பிரச்சினை தொடர்பாக அவர் முன்னிலை வகித்து 2 சமூகங்களுக்கு இடையில் இருக்கின்ற பிணக்கையும் தீர்த்து அந்த காணி பிரச்சினையை தீர்த்தார் என்றும், பொன்னன்வெளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு காணி பிரச்சினையை தீர்க்க முற்பட்ட போது அதற்கான தீர்வுகளை எட்டுவதற்கு ஓரிரு நாட்கள் இருக்கின்ற சமயத்தில் மகத்தான சாதனை என்ற ஒரு போஸ்டரை அம்பாறை மாவட்டம் முழுவதும் சில அவசரப்பட்ட சில பேர் செய்த ஒரு செயலின் காரணமாக பொன்னன்வேலி காணி இன்று வரையிலும் தீர்க்கப்படவில்லை என்பதை நான் அறிவேன்.
எனவே மிகவும் சாதுரியமாகவும் மிகவும் அமைதியாகவும் இந்த மக்களினுடைய காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் வட்டமடு, வேகாமம், கிரான்கோவை, கச்சைக்கொடி என்று இந்த மாவட்டத்தில் உள்ள சகல காணி பிரச்சினைகள் தொடர்பான விடயங்களையும் தீர்க்கின்ற முயற்சிகளை எடுத்தேன். அதில் ஒரு கட்டமாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக வந்தபோது 85ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காணியாக இருந்ததற்கான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அந்த ஆதாரம் இருக்க வேண்டும், தலையீடு இருந்திருக்க கூடாது, அது காணியாக இருக்கிற சமயத்தில் அதனை விடுவிக்க முடியும் என்பதான ஒரு சட்டத்தை, ஒரு சேக்குலரை கொண்டு வந்தார். இது ஒரு பெரும் வரப்பிரசாதமாக எனக்கு இருந்தது. அதே போன்று இந்த காணி சொந்தக்காரர்களுக்கும் இருந்தது. எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கிற போது கிட்டத்தட்ட வடமாகாணத்தில் தான் இந்த காணி பிரச்சனைகள் இருப்பது போலவும், சிறுபான்மை மக்களின் பிரச்சனை என்றால் அது வடமாகாணம் சார்ந்தது என்பதான ஒரு சிந்தனை அரசாங்கங்களுக்கு இருப்பது வழக்கம். எனவே முல்லைத்தீவிலும் கிளிநொச்சியிலும் இவ்வாறான காணி விடுவிப்பு நடந்து கொண்டிருந்தது. அம்பாறை தொடர்பாகவோ கிழக்கு மாகாணம் தொடர்பாகவோ அக்கறை காண்பிக்கவில்லை. எனவே ஜனாதிபதியிடம் பேசி, அதே போன்று துறைசார் அமைச்சரோடு பேசி, ஜனாதிபதியின் செயலாளரோடு பேசி, அம்பாறை மாவட்ட காணி விடுவிப்புக்கும் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு அமைவாக இந்த அம்பாறை மாவட்ட காணி சொந்தக்காரர்களை சந்தித்ததிலிருந்து, அவர்களை இந்த விடயம் தொடர்பான விண்ணப்பங்களை கொடுப்பதற்கான உதவிகள் செய்ததிலிருந்து, பிரதேச செயலகத்திற்குள் இது தொடர்பாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள், அந்த காணிகளுக்கு நேரடி கள விஜயம் செய்து எடுக்கப்பட்ட சேவை என்று பல முயற்சிகளை செய்தோம். பின்பு இதனை தொகுத்து வைல்ட் லைஃப் வேறாகவும் ஃபாரஸ்ட் வேறாகவும் அபகரிக்கப்பட்ட காணிகளினுடைய ஆவணங்களை திரட்டி, சில காணிகள் காணிகளாக இருந்தன, சில காணிகள் யுத்தத்தால் செய்கை பண்ணப்படாமல் காடுகளாக இருந்தன. அவற்றை வேறு பிரித்து இவை தொடர்பான விடயங்களை எல்லாம் செய்து ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் பூர்த்தியாகியதன் பிற்பாடு கச்சேரிக்கு கொண்டு சென்று அங்கே ஜிஏ உட்பட அந்த வைல்ட் லைஃப் டிஎஃப்ஓ உள்ளிட்டோர்களோடு இணைந்து செயற்பட்டு பல்வேறு கூட்டங்கள், பல்வேறு தீர்மானங்கள், பல்வேறு ஃபீல்ட் விசிட்டுகள் செய்து இப்போது இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான பிரச்சனை எந்த இடத்தில் இருக்கிறது என்றால் பிரதேச செயலக மட்டத்தில் முடிந்திருக்கிறது, அம்பாறை கச்சேரி அளவிலே முடிந்திருக்கின்றது, ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றிருந்தது. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து அது துறை சார்ந்த அமைச்சின் செயலாளர்களுக்கும் ஏனைய சில அதிகாரிகளுக்கும் சென்று அந்த ஃபைல் இப்பொழுது தேக்க நிலையில் இருக்கிறது. ஏன் நான் இரண்டாவது முறையாகவும் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கு என்னுடைய பதில் என்னவென்றால், இந்த காணி பிரச்சினைகளில் முடிக்க வேண்டுமாக இருந்தால் அந்தந்த ஃபைல் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது என்பதை அறிந்தவனாக இருக்கின்ற எனக்கு அந்த வாய்ப்பினை தாருங்கள். நான் மறுபடியும் உள்நுழைகிற போது இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த பிரச்சினைக்கான முடிவினை வெகு சீக்கிரமாக கண்டுகொள்ள முடியும். ஏற்கனவே எடுத்த ஒரு முயற்சி, அந்த முயற்சியை முற்றுப்பெற வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் தாமதிப்போமாக இருந்தால், இது தொடர்பாக கரிசனை காட்டாமல் இருப்போமாக இருந்தால், வைல்ட் லைஃபோ ஃபாரஸ்டோ இவையை விடுவிக்க வேண்டும் என்ற அக்கறையோடு இருக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் இதனை விடுவிக்க வேண்டும் என்ற அக்கறையோடு இருந்தார். இப்போது அவர் இல்லை. எனவே இந்த விவகாரங்களை சரியாக நாம் கையாண்டு இதனை விடுவிப்பதற்கான ஒரு முயற்சியை செய்யாமல் போனால் இந்த விடயங்கள் மறக்கடிக்க செய்யப்பட்டு அம்பாறை மாவட்ட காணி பிரச்சினை, காணி விடுவிப்பு என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே எந்தெந்த அமைச்சிலே, எந்தெந்த செயலாளரிடம், எந்தெந்த அதிகாரிகளிடம் இந்த பிரச்சினைகள் இருக்கின்றன என்பது தொடர்பாக தொடர்ச்சியான முயற்சியை செய்த எனக்கு அது தொடர்பாக தெரியும் என்பதால் கேட்கின்றேன். மறுபடியும் ஒரு வாய்ப்பினை தாருங்கள்.
தீர்வே விடிவு, தீர்வே விடிவு, முஷாரப் வழியில் புதிய விடிவு. செயலால் பேசும் சேவகனே, திகாமடுல்ல மக்களின்.